திருப்பரங்குன்றம் விவகாரம் நேற்று மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை ஆர்ப்பாட்டம் நடத்த ஐகோர்ட் கிளை அனுமதி அளித்ததை தொடர்ந்து ஓசூரில் இந்து முன்னணியினர் இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சி அடைந்தனர். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நேற்று மாலை ஐந்து மணி முதல் மாலை ஆறு மணிக்குள் மதுரை பழங்காநத்தம் பகுதியில் அமைதியாக ஆர்ப்பாட்டம் நடத்த ஐகோர்ட் மதுரை கிளை அனுமதி வழங்கியுள்ளது. திருப்பரங்குன்றம் மலையில் காசி விஸ்வநாதர் கோவில் மற்றும் முஸ்லிம்களின் தர்கா உள்ளது. தர்காவில் உயிர் பலி கொடுக்க போலீசார் தடை விதித்துள்ளனர். இதனை கண்டித்து சில முஸ்லிம் அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து இதனிடையே மலையை காக்க நேற்று பிப்ரவரி நான்காம் தேதியன்று அறப்போராட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு மதுரை நகர போலீசார் அனுமதி மறுத்தனர். நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பித்தனர். இதனை எதிர்த்து ஐகோர்ட் மதுரை கிளையில் இருந்து இந்து முன்னணி சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த ஐகோர்ட் பிறப்பித்த உத்தரவில் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நேற்று மாலை ஐந்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை பழங்காநத்தம் பகுதியில் இந்து முன்னணி போராட்டம் நடத்தலாம். இதற்கு போலீசார் உரிய பாதுகாப்பை தர வேண்டும் என நீதிபதிகள் தங்களது உத்தரவில் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி காந்தி நகர் காந்தி சிலை முன்பு நீதிமன்ற தீர்ப்பை வரவேற்று விநாயகர் கோவிலில் முன்பாக முருகன் படத்திற்கு பூஜைகள் செய்து இந்து முன்னணியினர் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.